thirumavalavan அவர்கள் பேசும் பொழுது ஒரு DALIT மாநில முதல்வராக ஆக முடியாது என்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கிறார்.
ஏதோ மேலோட்டமா பார்த்தா ஏதோ ஒரு உண்மையை ஒரு இயலாமைய அவர் சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா அதை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா,
தூண்டி விடுற வகையில எங்க இதுல பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஏன் நிச்சயமாங்க என்ன நீங்க ஆகவே முடியாதுறான்னு ஒரு ஜாதிக்கு ஒரு இனத்துக்கே சொல்ற போது எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது இல்ல?
ஏன்னா ஒரு DALIT பிரச்சனையை தேசிய அளவுல பேசப்பட வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவர் சொல்றாரு.
நீங்க வந்து இந்த மக்களை எல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பேச்சாளனாக கருத்தாளனாக நீங்க உருவானா ஆட்டோமேட்டிக்கா இவனுங்களெல்லாம் ஒதுக்கிட்டு இந்த மக்கள் உங்களை தூக்கி போய் வச்சுப்பாங்க. தம்பி thirumavalavan அவர்கள் சொல்கிறார், வந்து என்னை சுத்தி இன்டலெக்சுவல் இருக்கிறான். யார் இன்டலெக்சுவல்? இந்த ரவிக்குமார் இன்டலெக்சுவலா? ரவிக்குமாரை தான் நான் கூட வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஆள் இன்டலெக்சுவல் மிக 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 பிற்போக்குவாதி மட்டும் இல்லை, அயோக்கியத்தனமான எண்ணங்கள் கொண்டவன். மாரி செல்வராஜ், இந்த மாதிரி பா ரஞ்சித் மாதிரி ஆளுங்க எவ்வளவு பெரிய கருத்தை பெரியார் சொல்லியிருக்காரு. இப்போ அவங்கெல்லாம் வந்து ஏன் ஜெய் பீம்ன்றான்?
ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு தலைவரை ஃபாலோ பண்ணி வழிகாட்டியா எடுத்துக்கிறதுக்கான உரிமை இருக்கு சார், உரிமை இருக்கு.
அப்படி பண்ணினே இருந்தீங்கன்னா இது பிரிவின்.
இப்ப நீங்க அதை போய் இந்த இடத்துல ஏன் இதை தவறா சொல்றீங்க?
நீங்க thirumavalavan மாதிரி மிக மெத்த படித்தவர், மெத்த அறிஞர், எந்த கருத்தை எடுத்துன்னு போகணும்? நீங்க வந்து சாதி ஒழிப்பே சமூக விடுதலை அப்படிங்கிறீங்க. சாதி ஒழிப்பு எப்படி சமூக விடுதலையா இருக்க முடியும்?
இப்பவும் கூட அதை மேற்கோள் காட்டுறாரு. நான் அப்பவே சொல்லியிருக்கேன், என்னை சாதி பார்த்து என் பின்னாடி யாரும் வராதீங்க, நான் எல்லாருக்குமாக தான் பேசுறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறேன், பாதிக்கப்படுறவங்க எந்த தரப்பா இருந்தாலும் அவங்க பக்கம் போய் நிக்கிறது தான் என்னுடைய பார்வை அப்படிங்கிறத நான் அவர் சொல்றாரு.
அப்போ இந்த உள் ஒதுக்கீடுக்கு ஏன் எதிர்க்கணும்? இந்த நவீன காலத்துல உண்மையா சொல்றேன், தலைவனே தேவையில்லை, கருத்து தான் தேவை நமக்கு. தலைவனை வச்சுக்கிட்டு மறுபடியும் இந்த பொம்மைங்களை வச்சுக்கிட்டு இந்த விளையாடிக்கிட்டு இருக்கிற இந்த சமூகத்துல 3000 வருஷமா எந்த பொம்மையை பார்த்தாலும் கும்பிட்றான்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பெரியாரியவாதியான திரு VELU PRABHAKARAN அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழக அரசியல் வட்டாரத்துல முக்கியமான பேசுபொருளாக thirumavalavan அவர்கள் பேசும் பொழுது ஒரு DALIT மாநில முதல்வராக ஆக முடியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்க கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கிறார். இப்போ அந்த வார்த்தையினுடைய தற்போது அதை பேச வேண்டிய சூழல் என்ன, நோக்கம் என்ன அப்படின்றதுல பொறுத்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்.
அது ரொம்ப ஏதோ மேலோட்டமா பார்த்தா ஏதோ ஒரு உண்மையை ஒரு இயலாமைய அவர் சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா அதை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிங்கன்னா அது வந்து பெரிய வன்மத்தை, பெரிய DALIT மக்களிடையே அவங்களுக்குள்ளேயே பெரிய மன உளைச்சலை, DALIT இளைஞர்களிடம் பெரும் அதாவது இந்த நாட்டுடைய சூழலை தவறாக பிரதிபலிக்கிற ஒரு எண்ணமாக தான் அதை நான் பார்க்குறேன்.
ம். ம்.
அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. அண்ணா வந்து எந்த ஜாதின்னு யாருக்குமே தெரியாது, கருணாநிதி எந்த ஜாதின்னு யாருக்குமே தெரியாது. ஏன் அதை விட காமராஜரை நீங்க பார்த்தா, அதாவது பறையனை தொட்டாதான் தீட்டு, சாணான பார்த்தாலே தீட்டு அப்படிங்கிற அளவுக்கு மிக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஒரு இனத்திலிருந்து தான் காமராஜர் வர்றார். அகில இந்தியாவுக்கே காங்கிரஸ் தலைவராக வர்றாரு, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர்றாரு. இப்ப இந்த மாதிரியான ஒரு பண்பு தான் இதையெல்லாம், அதாவது உங்களுடைய பண்பு, உங்களுடைய அறிவு, உங்களுடைய மேன்மை, உங்களுடைய பொதுநலம், இதையெல்லாம் மக்கள் பார்க்கறான். அதை மக்கள் அதையெல்லாம் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறான். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த 10 10 பேர் வச்சுக்கின்னு நீங்க ஒரு அரசியல் கட்சி, இன்னொரு அயோக்கியம் ஒரு அரசியல் கட்சி, ஒரு 5 பேர் வச்சுக்கிட்டு நீங்க இந்த 50 பேரே வச்சுக்கிட்டு உங்களுக்குள்ள இருக்கிற சைக்காலஜியை மக்களுடைய சைக்காலஜியை நீங்க பிரதிபலிக்கிறீங்க.
ம்.
அது ரொம்ப தவறு. அதாவது மக்கள் வேறு மாதிரி இருப்பாங்க. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக உங்களுடைய பார்வையிலேயே அவன் கண்டுபிடிச்சிடுவான். உங்களுடைய பாடி லாங்குவேஜில் உங்களுடைய முழு எண்ணத்தை அவன் கண்டுபிடிப்பான். அதனால தான் எம்ஜிஆரை, ஜெயலலிதாவை, கருணாநிதியை, காமராஜரை எல்லாம் அவங்க அவ்வளோ உயரத்தில் எடுத்துன்னு வந்தாங்க. நீங்க இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க வந்து ரொம்ப கவனமா பிரயோகிக்கணும். யார்கிட்ட பிரயோகிக்கிறீங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. ஒரு 2000 3000 வருஷமா அடக்கி ஒடுக்கப்பட்டவன் அவன். யாரு? இந்த தலித்துங்கிறவன். 2000 வருஷமா அவன் கொதிப்புல இருப்பான். அவனை நீ எப்படி எடுத்துட்டு வரணும்? அவனை எடுத்துட்டு எப்படி பொதுத்தளத்துக்கு எடுத்துட்டு வரணும்? ஏற்கனவே கொதிப்புல இருக்கிறவனை நீங்க வந்து உங்களுடைய அடிப்படையான ஒரு இது இருக்கு, உங்களுடைய வாசகம், அடி உத குத்து என்னமோ திருப்பி அடி நிம்ம எழுந்து நில்லு, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதுவே ஒரு மிக மோசமான காட்டு மிராண்டித்தனமான ஒரு வாசகம்.
ம்.
நீங்க யோசித்து பாருங்க. அதாவது ஒரு DALIT இளைஞன் வளர்றான்.
இல்ல, ஆனா இந்த இடத்துல அவர் சொல்றது வந்து இப்போ அப்படியாப்பட்ட ஒரு இடத்துக்கு நாங்க வரக்கூடாதான்ற ஒரு ஏக்கமோ இல்ல ஒரு கேள்வியோ தானே. இப்ப அப்படியே அதை ஏத்துக்கிற பக்குவம் இங்க யாருக்கும் இன்னும் முழுசா வரல, ஏத்துக்க தயாரா இல்ல, ஒரு அரசு இதை ஏத்துக்க தயாரா இல்ல, அப்படியான கட்டமைப்பு இருக்கு அப்படிங்கறது தானே அவர் சொல்றாரு. இப்ப இதுல அவர் எங்க வன்முறையை தூண்டுற வகையிலயோ இல்ல இந்த மாதிரி கோபத்தை தூண்டி விடுற வகையிலயோ எங்க இதுல பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஏன் நிச்சயமாங்க, என்ன நீங்க ஆகவே முடியாதுறான்னு ஒரு ஜாதிக்கு ஒரு இனத்துக்கே சொல்ற போது அப்ப அதுல எனக்கு வந்து எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது இல்ல, ஓ அப்படிப்பட்ட சூழல்ல தான் நான் இருக்கிறனோ, அப்படிப்பட்டு தான் நான் இருக்கிறனோ, அதுக்கு தான் நான் இதை சொல்றேன்.
ம்.
நீங்க வந்து அடி உத திருப்பி அடி கிளர்ந்து எழு ஏதோ சொல்றீங்க இல்லையா?
ம்.
உங்களுடைய மோட்டோவே அதுதான். அப்படி இதை நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நான் வந்து ஒரு சின்ன வயதுல இருந்து வளர்ற பையனுக்கு எனக்கு என்ன தெரியும்? ஓ, திருப்பி அடி, குத்து, உத, விடாத அப்படின்னா அப்ப நான் என்ன நினைப்பேன்? ஓ, என்னை வந்து யாரோ அடிக்க போறான் போலகுது, என்னை உதைப்பான் போலகுது, குத்துவான் போலகுது அப்படின்னு ஒவ்வொரு தலித்தும் DALIT குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போதே அப்படின்னு நினைப்பான். டே, தலைவர் வந்து அடி குத்துன்னு சொல்லியிருக்காரா, திருப்பி அடின்றாரா, எவனாவது அடிக்க, ஏன் இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை? அதுதான் நான் சொல்றேன், எப்படிப்பட்ட இனத்துக்கு எப்படி நீங்க சொல்லித்தரணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, எப்படி அவனை மேல தூக்கின்னு வரணும்னு ஒண்ணு இருக்கு. அதைத்தான் நான் சொல்றேன். காமராஜர் எந்த ஜாதின்னு தெரியாது, கலைஞர் எந்த ஜாதின்னு தெரியாது, அண்ணா எந்த ஜாதின்னு தெரியாது. அவனுங்களுடைய பண்பு, அவனுங்களுடைய அறிவு, அவனுங்களுடைய மேன்மை, அதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். நீங்க மேன்மையா இருக்கணும். நீங்க அதனால நீங்க மேன்மையா இல்லைன்னு உடனே அதை அப்படி ஒரு கருத்தை சொல்ல போறீங்க. இன்னும் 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 இன்னும், அதாவது அவன் மலையாளத்தானா இருந்தா இருக்கட்டும், அவன் வந்து கன்னடக்காரியா இருக்கட்டும், அவன் வந்து தெலுங்குக்காரனா இருக்கட்டும், அவன் வந்து சாணானா இருக்கட்டும், எவனா இருந்தாலும் மக்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். தமிழ் நல்லாதவனே ஏத்துக்கும் போது உங்களை ஏத்துக்க மாட்டானா? ஏத்துப்பான். அந்த அளவுக்கு நீங்க தயாராகுங்க.
ம்.
நீங்க வந்து அடி உத குத்து
இல்ல, இந்த விஷயத்த இப்ப கீழே இருக்கிறவங்களுக்கான ஒரு அவங்களுடைய கோபத்தை கிளறிவிடும் வகையிலான பேச்சா இதை ஏன் பார்க்கணும்? ஏன்னா இவர் இந்த ஸ்பீச்சை எது சார்ந்து பேசுறாருன்னா, அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமாக வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்ன விஷயம், அதுல இருக்கிற விஷயம் ஒரு சாராம்சங்களுக்கு எதிராக சொல்ற கருத்து, அதை மையப்படுத்தின கூட்டத்துல இது சொல்றார். சொல்லும் பொழுது இது கட்சி சார்ந்ததல்ல, இது அரசு நிர்வாகம் சார்ந்தது, ஏன் அரசாங்கம் சார்ந்தது, இது எப்படி பாராளுமன்றத்தோடு கனெக்ட் ஆகி இருக்கிறது அப்படிங்கிறத இதை டீட்டெயில்டா பேசும்போது உங்களுக்கு புரியுன்ற அந்த ஒரு கோணத்துல தான் இதை எடுத்துட்டு போறாரு. ஏன் நீங்க இதை அந்த கோணத்துல பார்க்க கூடாது? ஏன்னா ஒரு DALIT பிரச்சனையை தேசிய அளவுல பேசப்பட வேண்டி இருக்கிறது அப்படிங்கறத தான் அவர் சொல்றாரு.
உங்களை நான் நல்லா நீங்க பார்த்துக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் மகத்தான். இப்போ ஒரு இளையராஜா உருவானார். என்ன இளையராஜா உருவான போது அவர் தலித்தா அவர் என்னன்றதே எங்களுக்கு தெரியாது. அப்புறம் DALIT இயக்கங்கள் தான் வந்து அவரை தலித்துன்ட்டு பொதுமக்களுக்கு அடையாளம் காட்டுது. புரிஞ்சுங்க. இது சத்தியவாணி முத்து வரலையா, கக்கன் வரலையா? இன்றைக்கும் கக்கனை வந்து மகத்தான மனிதன் என்று நாங்கெல்லாம் நினைக்கலையா? அதாவது நீங்கள் உயர்ந்து உயர்ந்து பண்பாளனாக, அறிவுள்ளவனாக, நீங்க வந்து இந்த மக்களை எல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பேச்சாளனாக, கருத்தாளனாக நீங்க உருவானா ஆட்டோமேட்டிக்கா இவனுங்களெல்லாம் ஒதுக்கிட்டு இந்த மக்கள் உங்களை தூக்கி போய் வச்சுப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு திட்டமிட்டு இந்த வேலையை செய்றீங்க. அதாவது இதை நான் வந்து இவர்களை உற்று நோக்கி ஆரம்பிச்சது வந்து ரவிக்குமார் அப்படிங்கிறவர் வந்து தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கும். இவர் வந்து தொடர்ந்து பெரியாரை காயப்படுத்துறார், பெரியாரை செல்லா காசு ஆக்கணுங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபடுறார். இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனங்களை நாங்கள் பார்த்து பார்த்தோம், ரொம்ப ரொம்ப மனம் வெதும்பிட்டோம். ஏன்னா நான் வந்து ஒரு பெரியாரிஸ்ட் கிடையாது, அதாவது நான் ஒரு பெரியார் கட்சியில எதுவும் இல்லை, ஆனால் நான் ஒரு பொது மனிதன். புரியுதுங்களா? நான் எந்த ஜாதின்னு கூட எனக்கு தெரியாது, நான் ஒரு பொது மனிதன். என்னுடைய பார்வையில இந்த இந்தியாவிலேயே மகத்தான தலைவனாக, மாபெரும் வழிகாட்டியாக பெரியாரை நான் பார்க்கிறேன். மகத்தான தலைவன், ஒட்டுமொத்த மக்களுக்கான விடுதலையை ஒரே ஒரு பிரச்சனையில தீர்க்கிறான். அப்படிப்பட்ட வழிகாட்டியவனை, ஒட்டுமொத்த மக்களை ஒன்று என்று சொன்னவனை வந்து இவங்க வந்து திட்டமிட்டு திட்டமிட்டு எழுதுறாங்க. இந்த ரவிக்குமார் இவர் சொல்றாரு, அண்ணன் தம்பி thirumavalavan அவர்கள் சொல்கிறார், வந்து என்னை சுத்தி இன்டலெக்சுவல் இருக்கிறான். யார் இன்டலெக்சுவல்? இந்த ரவிக்குமார் இன்டலெக்சுவலா? ரவிக்குமாரை தான் நான் கூட வச்சுட்டு இருக்கீங்க. அந்த ஆள் இன்டலெக்சுவல் மிக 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 பிற்போக்குவாதி மட்டும் இல்ல, அயோக்கியத்தனமான எண்ணங்கள் கொண்டவன். ஒருவேளை நீங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை திட்டமிடுறீங்கன்னா நீங்கெல்லாம் கூட இந்த கூட்டத்தில் வரீங்க. பெரியாரை காயப்படுத்துவதற்கு உங்களுக்கு எப்படி வந்து உங்களுடைய மூளை அனுமதிச்சது? என்ன நடக்குது இன்னைக்கு? வந்து தலித்துகள் பெரியாரை ஏற்றுக்கொள்வதில் மிகப்பெரிய தயக்கம் காட்டுறாங்க. பெரிய உதாரணம் மாரி செல்வராஜ், இந்த மாதிரி ப ரஞ்சித் மாதிரி ஆளுங்க எவ்வளவு பெரிய கருத்தை பெரியார் சொல்லியிருக்காரு. இப்ப அவங்க எல்லாம் வந்து ஏன் ஜெய் பீம்ன்றான்? எவ்வளவு பெரிய தலைவன் இந்த நாட்டுல இருக்கிறான், இந்த மண்ணில் இருக்கிறான். நீ போயிட்டு தேடி போய் எங்கிருந்தோ புடிச்சின்னு வந்து ஒரு ஆளை கொண்டு, அவர் எவ்வளவு பெரிய ஆளாவது இருக்கட்டும், அம்பேத்கர் நம்ம நாட்டுல அதை விட பெரிய கருத்து சொல்லுகிறான்.
இல்ல, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தலைவரை ஃபாலோ பண்ணி வழிகாட்டியா எடுத்துக்கிறதுக்கான உரிமை இருக்கு சார், உரிமை இருக்கு.
அப்படி பண்ணினே இருந்தீங்கன்னா இது பிரிவினை
இப்ப நீங்க அதை போய் இந்த இடத்துல ஏன் இதை தவறா சொல்லணும்?
சார். உரிமை இருக்கு. ஆனால் நீங்கள் பொது நோக்கு, நாங்கள் வந்து இந்த இனங்களை ஒன்றிணைக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டாங்க. பெரியாருங்கிறவர் ஒட்டுமொத்த மக்களுக்கான வழியை காட்டுறார். என்ன, பறையம் பட்டம் போவாம உன் சூத்திர பட்டம் போவாதரா அப்படிங்கிறார். அவர்களுக்கெல்லாம் கடவுள் இல்லைங்கிற மாபெரும் விஞ்ஞான கருத்தை சொல்றாரு. என்ன, இவர் வந்து புத்த மதம், அதெல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி. புத்தம் என்றாலும் அது ஒரு மதம், அது ஒரு சடங்கு இருக்கு, அதுல எல்லாமே இருக்கு. ஆனால் நவீன மனிதன் செய்ய வேண்டியதை நீங்க thirumavalavan மாதிரி மிக மெத்த படித்தவர், மெத்த அறிஞர், எந்த கருத்தை எடுத்துன்னு போகணும்? நீங்க வந்து சாதி ஒழிப்பே வந்து சமூக விடுதலை அப்படிங்கிறீங்க. சாதி ஒழிப்பு எப்படி சமூக விடுதலையா இருக்க முடியும்? சாதி ஒழிப்பு இந்துக்களின் விடுதலை, தாழ்த்தப்பட்ட இந்துக்களின் விடுதலை போடுங்க. கடவுள் ஒழிப்பு தான் சமூக விடுதலை.
நீங்க வந்து பாயங்களையும் இஸ்லாமியர்களையும் வச்சுக்கிட்டு இந்துக்களை திட்ட முடியாது. இந்துக்கள் கிட்ட சனாதானம் ஒழின்றீங்க, அதே அளவுக்கு அயோக்கியத்தனங்கள் இந்த கிறிஸ்துவ மதத்திலையும் இருக்கு, இந்த இஸ்லாம் மதத்திலையும் இருக்கு. அப்ப நீங்கள் நவீன தலைவன் எதை போதிக்கணும்? நீங்க வந்து எதை சொல்லித்தரணும் உங்களுடைய குழந்தைகளுக்கு? எதை சொன்னால் அவன் மேன்மையான மனிதனாக ஆவான்? ஆனால் இவர்களுடைய கருத்துல அங்க பெரியார அவரை டேமேஜ் பண்ண, ரவிக்குமார் டேமேஜ் பண்றது, இவர் வந்து இது ரொம்ப திட்டமிட்டு ரொம்ப சிறு மூளைகள் செய்கிற வேலையா இருக்கு. இந்த ஆளை விட்டு திட்ட விட்டுட்டு இவர் போய் பெரியார் திடல நின்னுங்கன்னு அந்த பெரியாரிஸ்டுங்க ஒரு அயோக்கியனுங்க, அவனுங்களுக்கும் இதனுடைய உள்ளர்த்தமும் எதுவும் தெரியாது. ஒரே காயில ரெண்டு இது அடிக்கிறாங்க அவங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிற மாதிரி, டே நீ அட்ரா காலி பண்ற அவனை பெரியார. நான் போயிட்டு அந்த பெரியார் திடல உட்காந்துக்கிறேன், நிற்கிறேன், பேசுறேன். ஏன்னா அந்த பெரியாரிஸ்டுங்களுக்கும் வேற ஆள் கிடையாது, யாராவது தெரிஞ்ச ஆள் ஒருத்தர் வந்து பேசணும். அதையெல்லாம் புரிந்து கொண்டு இவர்கள் இந்த இரட்டை நாடகம் இப்படியெல்லாம் ஆடும்போது உங்களை பற்றிய மேன்மையான கருத்து யாருக்கும் வரவே வராது. நீங்க அதனால்தான் இவ்வளவு பெரிய சிறந்த பேச்சாளராக இருக்கிறீர்கள், கருத்தாளராக இருக்கிறீர்கள். அதில் முழு உண்மை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்க ஏதோ அதிகாரத்தை பிடிக்கணும்னா அண்ணாவை போல பேர் அறிஞனாக பெரும் பண்பாளனாக திகழுங்கள். நீங்க பேசுறதுலயே மக்கள் கண்டுபிடிச்சிருவான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க?
இல்ல, அவருடைய பேச்சுக்களோ செயல்பாடுகளோ இங்க அனைவருக்குமான ஒரு பேச்சாக தானே இருக்கு. அவர் அப்படித்தானே சொல்றாரு, என் பின்னாடி சாதி பார்த்து யாரும் வர வேண்டாம் அப்படின்னு அவர் ஆரம்பிச்சதுல இருந்தே அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்பவும் கூட அதை மேற்கோள் காட்டுறாரு. நான் அப்பவே சொல்லியிருக்கேன், என்னை சாதி பார்த்து என் பின்னாடி யாரும் வராதீங்க, நான் எல்லாருக்குமாக தான் பேசுறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறேன், பாதிக்கப்படுறவங்க எந்த தரப்பா இருந்தாலும் அவங்க பக்கம் போய் நிக்கிறது தான் என்னுடைய பார்வை அப்படிங்கறத அவர் சொல்றாரு.
அப்போ இந்த உள் ஒதுக்கீடுக்கு ஏன் எதிர்க்கணும்? ஏங்க, அவனும் ஒரு கையால் ஆகாதவன், அவனும் ஒரு ஊமை, அவனும் ஒரு முட்டாள் தானே, அவன் ஒரு பிற்படுத்தப்பட்டும் தானே. எங்கிருந்து வந்தீங்க நீங்க ஓடியாந்து? இந்த ரவிக்குமார் எவ்வளவு வஞ்சம் கக்குறாரு, இதை வந்து இந்த உள் ஒதுக்கீடு தவறுன்ட்டு யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் ஒரு பிற்போக்கான வேலைங்க. மக்களை முன்னேற்று
இல்ல இல்ல உங்களோட தகவலுக்காக சொல்றேன், உள்ஒதுக்கீடு சம்பந்தமா சொன்ன அந்த தீர்ப்புல வந்துட்டு ஒரு கருத்தையும் ஒண்ணு சொல்றாங்க. கிரீமி லேயர் அடிப்படையில வந்து இந்த விஷயத்தை வேணா இதுல அப்ளை பண்ணுங்கன்னு ஒரு கருத்தா சொல்றாங்க. அந்த விஷயத்தை தான் அவர் எதிர்க்கிறார். அதே போல இவர்கள் தான் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துற அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு அப்படின்ற போது அதை அப்படி பண்ணாம தேசிய அளவுல அது ஒரு இதுவா பார்க்கணும் அப்படிங்கறத தான் அவர் சொல்றாரு. இந்த விஷயங்களுக்கு தான் முரண்பட்டு நிற்கிறாரு.
இல்ல ஏதோ அதாவதுங்க
அவங்களுக்கு போய் எந்த ஒரு விஷயமும் போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுல இவருடைய நோக்கம் கிடையாது.
இல்ல அப்படித்தான். அதாவது இதையெல்லாம் வெளிப்படையாக நீங்க பேசி இதே மாதிரி தான் பெரியாரை நீ திட்டு, நான் போய் அங்க வந்து பெரியார், நீங்கெல்லாம் பெரியாரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அதாவது உங்களுக்குன்னு இவரை மட்டும் சொல்ல, நான் கடவுள் மறுப்பை பிரச்சாரம் செய்யாத எந்த தலைவனுக்கும் பெரியாரை பற்றி பேசுவதற்கு ஒரு சிறு அருகதை கூட கிடையாது. இவர்கள் பெரியாரை கொச்சைப்படுத்துகிறார்கள், இவர் பெரியாரை ரொம்ப நீர்த்து போக செய்கிறார். ஒரு பக்கம் இப்படி பண்ணி இப்படி பண்ணி மகத்தான தலைவன், இந்த இந்தியாவுக்கே வந்து வழிகாட்டக்கூடிய அளவுக்கு அறிவை சொல்லுகிற தலைவன் தான் பெரியார். ஆனால் நீங்க என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க? நீங்க வந்து உங்களுக்கு எதற்கு இந்த எம்பி அதிகாரம், இந்த 2-3 எம்எல்ஏ சீட்டு, இந்த 2 எம்பி சீட்டு உங்களுக்கு எதுக்கு? அதனால என்ன பண்ணிட முடியும் நீங்க சொல்லுங்க? ஆனால் நீங்கள் எப்படிப்பட்ட ஆளோட கூட்டு சேர்றீங்க? கருணாநிதி போன்ற ஒரு பெரிய, அதாவது ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கிற அவங்க எல்லாருமே டபுள் கேம் விளையாடுறாங்க. ஒருத்தனும் மக்களை நேசிப்பதில்லை. எல்லோரும் தன்னுடைய சுய பாதுகாப்பு, சுய சொத்து, இப்படித்தான் விளையாடிட்டு இருக்கானுங்க. அதுல கருணாநிதி பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய முற்போக்கான ஒரு இயக்கம் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே அடங்கப்படுது. ஒரே ஒரு குடும்பத்தை வந்து சேருது. அவனுங்க ஏதாவது அந்த பெரியார் கொள்கையோ அண்ணா கொள்கையோ அவனுங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இந்த சன் டிவி பிரதர்ஸ் 2 பேர் இருக்கிறானுங்களே, அந்த அயோக்கியங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு வந்து ஒரு 1000 பெரியார்ல வீட்டுக்கு வீடு ஒரு பெரியார் வந்தா கூட இந்த சன் டிவி பரப்புகிற இந்த அயோக்கியத்தனங்களை, இந்த மூடத்தனங்களை மாற்ற முடியுமா? அவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஒரு குடும்பம் ஒரு 50 பேர் இருக்கான், 100 பேர் இருக்கான், பெரிய பெரிய பதவியில கட்சியை பாதுகாத்துக்கிட்டு. அந்த அயோக்கியர்கள் கூட நீங்க கூட்டு சேரலாமா? இந்த மக்களுக்கு நீங்க நல்லது செய்யறவரா? உதயநிதி வந்துட்டாரு, அதுக்கு அடுத்ததும் இன்ப நிதி வரப்போறார். இன்ப நிதியோ யாரோ அவங்க மகன் நல்லா திட்டமிடுறானுங்க. இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்துக்கு நீங்க துணை போலாமா? இதெல்லாம் எதிர்காலம் உங்களை கண்டுபிடிக்காதா? நீங்கள் ஒரு சிறந்த மனிதன் தான், நீங்கள் ஒரு தன்னலமற்ற மனிதன் தான், திருமா அவர்களை சொல்றேன். ஆனால் உங்களுடைய நோக்கு மேபி இந்த மாதிரி ஒரு அயோக்கியர்கள் நடுவில் நீங்க இருக்கிறதுனால உங்களை அப்படி மாத்துறாங்க போல் இருக்கு.
இந்த ஸ்பீச் நடுவில் அவர் சொல்றது, இப்போ அரசாங்கம் அப்படிங்கிறத பத்தி சொல்லும்போது, பட் அது கட்சின்றது அந்த அரசுக்கு, அந்த அரசு பதவிக்கு வருவாங்க போவாங்க. அப்போ அந்த பாயிண்ட் பேசும்போது திமுக மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறார். ஒரு DALIT முதல்வராக முடியாது அப்படின்னு சொல்ற இடத்துக்கிட்ட திமுக மீது நம்பிக்கை இருக்கிறது அப்படிங்கிறதையும் வார்த்தையும் சொல்றது வந்து திமுகவுக்கான ஒரு செய்தியாக சொல்கிறாரா? ஃபியூச்சர்ல 2026 நோக்கி போகும்பொழுது அங்க வந்து அரசாங்கத்துல ஒரு பங்கு வேணும் அப்படிங்கிறதுனுடைய ஒரு அந்த அதை கேட்கிற ஒரு மெசேஜ் அது அப்படின்னு பார்க்குறீங்களா நீங்க?
அது நடக்காதுன்றது அவருக்கு தெரியும் இல்லையா? அடுத்தது உதயநிதி இருக்காரு, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி இருக்காரு. இன்பநிதியவே எடுத்துன்னு வந்து அறிமுகப்படுத்துறாங்க, மேடையில உட்கார வைக்கிறாங்க. உங்களுக்கு புரியலையா? இன்பநிதி தான் உதயநிதிக்கு அடுத்து இன்பநிதி. இப்படிப்பட்ட சூழல்ல நீங்க ஏன் இப்படிப்பட்ட பண்றீங்க? அப்ப மறுபடியும் அவனுங்க ஏதாவது செய்ய முடியுமா? அவங்க உங்களை ஆக்குவாங்களா? இல்ல இன்பநிதி வயது எப்போ போறது? எதுக்கு அவனுங்களோட துணை? நீங்கள் மகத்தான மனிதனாக, மகத்தான கருத்தாளனாக, ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அறிவாளியாக, நீங்க அப்படிப்பட்ட பண்பாளனாக மாறுங்க. ஒட்டுமொத்த நாடே உங்க பின்னாடி வரும். தயவு செய்து இப்படி இருக்கிறான், மேலும் இந்த அடி உத குத்து தான் நடக்கும். தயவு செய்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஆட்களை வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த சமூகத்தில் விளையாடாது. தந்தை பெரியாரை வந்து நீங்க இவ்வளவு மோசமாக அந்த ரவிக்குமார் மாதிரி ஆட்கள் வந்து சொல்லி விதைத்து, எங்க அவர் வந்து வெண்மணியில இவர் கூட நிக்கல, இதெல்லாம் எதையெல்லாம் சொல்லக்கூடாதோ, அதாவது உண்மை அப்படி இல்லை, உண்மையை உங்களால் சொல்ல முடியாது. சும்மா ஜாக்கெட் விலை உயர்ந்துச்சு, ஏன்னா தலித்துங்கெல்லாம் ஜாக்கெட் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. அப்படியெல்லாம் எவ்வளோ பெரிய தந்தையாக இருக்கிற ஒரு பெரிய இதை சொன்னாருன்ட்டு நாங்கள் ஏதாவது, நான் அம்பேத்கரை பற்றி எதனா இவர் யார் இதை சொல்லிட்டாரு அதை சொல்லிட்டாரு 4 வார்த்தை சொன்னால் நான் வந்து உங்கள் திடலுக்கு வர முடியுமா? நீங்கள் என்ன சொல்வீங்க? ஏன்னா என் தலைவன் இந்த நவீன காலத்தில் உண்மையாக சொல்கிறேன், தலைவனே தேவையில்லை, கருத்து தான் தேவை. நம்ம தலைவனை வச்சுக்கிட்டு மறுபடியும் இந்த பொம்மைங்களை வச்சுக்கிட்டு இந்த விளையாடிக்கிட்டு இருக்கிற இந்த சமூகத்தில் 3000 வருஷமா எந்த பொம்மையை பார்த்தாலும் கும்பிட்றான். அவனுக்கு அம்பேத்கர் தெரியுமா? அவனுக்கு பெரியார் தெரியுமா? அதுவும் ஒரு பொம்மை, அதையும் கும்பிட வேண்டியது. என் பொம்மையை திட்டுறானா அவன் பொம்மை. இதுதான் நடக்க போகுது. நீங்க இப்படிப்பட்ட ஒரு பார்வையில நீங்க தொடர்ந்து செய்தால் நான் சொல்றேன், பெரும் வன்முறை வெடிக்கக்கூடிய, பெரும் 2-3 சமுதாயங்களுக்கு நடுவுல பெரிய கொலைகளும் வன்முறைகளும் நடிக்கக்கூடிய சமூகமாக தான் இது மாறும். இதுல தலைவனுங்க குளிர் காயலாம், புரியுதா? இவன் அவன் அடிச்சுக்கிட்டான், அவன் அவன் அடிச்சுக்கிட்டான். ஆனால் இந்த நாட்டை நவீனமா யோசித்து பாருங்க. இப்போ அமெரிக்காவில் ஒரு கருப்பனை அவன் அடிச்சு கொல்றதை நம்ம பார்க்குறோம். ஒரு கருப்பனை, 2 கருப்பனை, 3 கருப்பனை அவன் அடிக்கிறான், எங்கேயோ உத வாங்குறான் அப்படின்னு உடனே அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கருப்பன், நான் கருப்பர்களுக்கு என்று நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், கருப்பர்கள் நம்மளோட துணை இல்லாம இவனுங்க ஆள முடியாது அப்படின்னு ஏதாவது ஒரு கருப்பன் நினைப்பான்றீங்களா? நினைக்க மாட்டான். ஏன் நினைக்க மாட்டான்? அது வன்முறையில போய் வெடிக்கும், அது வன்முறையாகும் இல்லையா? கருப்பனுங்க நாம ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அடுத்த வேலை என்ன? அது அமெரிக்காக்கார மாதிரி நவீன மனிதர்களுக்கு புரியும். இங்க இவங்க என்ன சொல்றாங்க, இது தலித் கட்சி இல்லைங்க, இது பொதுவான கட்சி, ஆனா தலித் கட்சி.
இதெல்லாம் இந்த ரெட்டை வேடம் போடுறதே விட்டுருங்க.
இல்ல, பொது தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்கிறதையும் அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. சில பேர்கிட்ட பேசும்போது சிதம்பரம் தொகுதியில அவர் நின்று ஜெயிச்சாலும் சிதம்பரம் தொகுதியில பெரும்பான்மையா இருக்கிறவங்க மற்ற சமூகத்தினர் இருக்கிறாங்க, அவங்களோட ஆதரவு இல்லாம thirumavalavan அவர்களால ஜெயிக்க முடியுமா? அப்ப இந்த இடத்துல ஒரு பொதுவான பார்வையும் அவர் மீது இருக்கிறது. மற்றவங்க தான் விமர்சிக்கிறவங்க தான் ஒரு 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 சாதிய கட்சி தலைவர் போல குறுக்குறீங்க அப்படின்ற ஒரு பார்வை தான் இங்க இருக்கு.
இல்ல இல்ல, அதுதான் நான் சொல்ற மாதிரி இவர்கள் எல்லா விஷயத்திலையும் ரெட்டை. இவருன்னு இல்லை, எந்த அரசியல்வாதியுமே எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஒரு பதில் சொல்லுவான். புரியுதுங்களா? அது ஒரு நேர்மையான,
இல்ல, பொது தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்கிறாங்களா இல்லையா?
கண்டிப்பாக ஜெயிப்பார்கள். யாருடைய துணை இருக்கு?
அப்ப அதுக்கு அப்ப ஒரு ஒரு இல்ல ஒரு சாதிய பார்வை இருந்தா அது எப்படி ஜெயிக்க முடியும்ன்ற கேள்வி வருது இல்லையா?
இன்னொரு அரசியல் நான் என்ன சொல்றேன்,
அங்க
ஏன் இருக்காது? இப்ப வந்து தம்பி இல்ல இல்ல thirumavalavan தம்பி thirumavalavan ஐ போன்ற அந்த ஒரு தலைவருக்கு இப்ப நாங்கெல்லாம் வந்து ஆதரவா இல்லையா?
மக்களுக்கு அந்த பார்வை இல்லையே.
ஆதரவா இருக்கலையா? ஏன் நாங்கள் வந்து அந்த தம்பி எங்க ஜாதியா? இல்லை, நான் எனக்கு ஜாதி இல்லை, நான் எந்த ஜாதியில பிறந்தனோ எனக்கு தெரியாது, எனக்கே தெரியாது, அது விட்டுருங்க, அது இன்னொரு வாட்டி பேசுவோம். ஆனால் அவர் ஆமாம் தலித்துகளுக்கு தலைமை தாங்குகிறார், நாங்களாம் போய் நிற்கலையா? ஏன்னா எங்களுக்கு கண்ணீர் வரலையா? பெரியார் கண்ணீர் வரலையா? ஏண்டா என் கூட பிறந்தோம், என் மண்ணில் நாங்கெல்லாம் அதை போதிக்கலையா? ஏண்டா இந்த மண்ணுடைய மூத்த குடிடா அவன். தோழர் தம்பி thirumavalavan நாங்க நேரடியாகவே சொல்லிருக்கோம், ஏன் நம்ம தலித்துன்னு சொல்லணும்? நான் பச்சை தமிழன், கலப்பில்லா தமிழ்னு சொல்லுங்க அப்படின்னு நாங்க பேசியிருக்கிறோம். புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன அதிகாரத்தை பிடிக்கணும், நம்ம இதுவாயிடணும், அதெல்லாம் தேவையற்ற ஒரு விஷயம். பெரியாரை போல இருங்க. ஏன் பெரியார் வந்து கட்சியில மகத்தான பண்போடு, மகத்தான கருத்துக்களோடு, நவீனத்தோடு, சும்மா பொம்மைங்களை எடுத்துன்னு வந்து நிறுத்திட்டு இந்த பொம்மை அந்த பொம்மை இந்த பொம்மைங்க கதையை விட்டுருங்க.
இந்த விவகாரத்துக்கு தலை தூக்கும் போது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கருத்தை சொல்றார். நீங்கள்லாம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா, பாமகவுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா ஒரு தலித்தை வந்து நாங்கள் முதல்வராக்குவோம். இதற்கு முன்னாடியே வந்து பாமகல ஒரு DALIT தலைவருக்கு இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுத்ததெல்லாம் மேற்கோள் காட்டி அவர் சொல்றார். ஸோ பாமகவிலிருந்து அன்புமணி ராமதாசினுடைய இந்த கருத்து உண்மையிலேயே DALIT மக்கள் மீதான ஒரு அக்கறையா அல்லது ஒரு அரசியல் இப்ப இருக்கிற இந்த சூழலை நம்மளுக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை?
அவரும் ஒரு வன்னியருடைய கட்சின்னு ஒரு ஜாதி கட்சி வச்சிருக்காரு. அவரு கவனிக்கப்படாமையே இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப, அதாவது வன்னியருக்காக கட்சி ஆரம்பிச்சு இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பாவம் அப்பாவி மக்களுடைய சாதி பேரை சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பல்லாயிரம் கோடி லட்சம் கோடிகளை சேர்க்கிறவங்க. இவர்களுக்கு வந்து இந்த நேரத்துக்கு எப்படி ஓட்டை பிடிக்கிறது? ஒரு தலித்துங்களை ஓட்டை பிடிக்கலாமா, இல்லை thirumavalavan அவர்களோடு கூட்டு சேரலாமா? இவன் நாங்கள் வேணா அவர்களே ஜெயிக்க முடியாத போது அவர்கள் வந்து இன்னொருத்தரை முதலமைச்சர் ஆக்க முடியும் அப்படின்றதும் நடக்காது. இன்னொரு தமிழ்நாட்டு மக்கள் மிக மிக தெளிவானவர்.
நீ எந்த சாதியை சொன்னாலும் உனக்கு ஓட்டு போட மாட்டான். நீ தலித்தா இருந்தாலும் சரி, இந்த சாதி தலைவன் நான், என் சாதிக்கு போடணும் போடவே மாட்டேன். யாரு? பெரும்பாலான தலித்துகளே தலித்துகளுக்கு போட மாட்டாங்க. பெரும்பான்மையான வன்னியர்களே வன்னியர்களுக்கு போட மாட்டான். இவன் ஒரு ஜாதியில சுருக்கிறான். பெரும்பாலான இளைஞர்கள் வெளியில வந்துட்டான். அவனுக்கு நவீனமான கருத்துக்கள் பரவறதுக்கு இன்னைக்கு செல்போன் இருக்கு. இன்றைய கருத்து என்ன? இன்றைய கருத்து இவன் நவீனமாகறதுக்கு கடவுளை ஒழிக்க வேண்டும். கடவுள் ஏன் கடவுள்? கடவுள் வந்து ஒரு கற்பனை இல்லையா? பழங்காலத்து கற்பனை. அந்த ஒவ்வொரு மனிதனும் கடவுளை தூக்கி சுமக்கிறான், டன் கணக்கில் சுமக்கிறான், ஒவ்வொரு நிமிடமும் சுமக்கிறான், வழிபாட்டில் சும, நம்பிக்கையில சுமந்துக்கிட்டே இருக்கான். அதுலதான் வேறுபாடு பார்க்கறான். நான் இந்துன்றான். அதை வச்சுட்டு இதே கட்சிகள் மாதிரி இந்து தலைவர்னு ஒருத்தன், இஸ்லாமிய தலைவர்னு, கிறிஸ்துவ தலைவர்னு ஒருத்தன் அதே வேஷத்துல சுத்தினுக்கிறான். நவீன காலத்துல குல்லா வச்சுன்னு அவன் அரேபியா ட்ரெஸ்ஸை போட்டுனுக்கிறான். இவன் ரோமாபுரி ட்ரெஸ்ஸா, இவன் ரோம் ட்ரெஸ்ஸா, இவன் போட்டு கிறிஸ்துவன் போட்டுனுக்கிறான். இதெல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கு. இதையெல்லாம் ஒழிக்கணும்னா தந்தை பெரியார் அவரை வந்து அவருடைய கருத்து அது கூட தந்தை பெரியார் வாழ்க. நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு நாளும் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளுக்கு நான் மாலை போட்டதோ, ஒரு நாளும் வந்து என் டிபியில வந்து இன்று தந்தை பெரியார் பிறந்த நாள் வைக்கிறதோ இல்லை. ஏன்னா எனக்கு தினமும் பெரியாருடைய கருத்து தான். அதனால வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு தனி மனிதனால கூட இந்த சமூகத்தை மாற்ற முடியும். இந்த சமூகத்துல பல அப்படிப்பட்ட மாற்றங்களை நீங்கள் சிந்திங்க. இந்த பொறுக்கிகளோட தயவுசெய்து தம்பி thirumavalavan சொல்றேன், நீங்கள் மிக வலிமையானவர். அந்த வலிமையை எதற்கு பயன்படுத்துங்க? நேர்மையான முறையில் பயன்படுத்துங்க. இந்த மக்களை முழுக்க அழுங்க. இந்த மக்களை மாற்றணும். இந்த மக்களை மாற்றுவதற்கு ஒரே வழி பெரியார் தான். பெரியார்னா பெரியார் கட்சியில சேருங்கன்னு கிடையாது. அவருடைய கருத்துக்களை படிங்க, அவருடைய கருத்துக்களை பரப்புங்க. கடவுள் இல்லை என்ற ஒரு கருத்து தான் இந்த ஒட்டுமொத்த சமூக விடுதலை. அதை புரிஞ்சுங்க.
ஓகே, ஸோ நீங்க thirumavalavan அவர்களுக்கு வச்ச இந்த கருத்துக்களோட நம்ம இந்த பகுதியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.